நிறைவான கிறிஸ்து இருக்கிற இடத்துல குறைவுகள் இருக்கவே கூடாது. அநேகருடைய வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் சரி, குறைவுகள் தான் அதிகமாய் காணப்படுகிறது. ஓடுகிற ஓட்டத்தை சீர்தூக்கி பார்க்க வேண்டும் சகோதரனை சகோதரியே. உங்கள் ஓட்டம் சரியாக ஓடிக்கொண்டிருக்கிறீங்களா? லக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீங்களா? ஐயா, நான் போராடி கொண்டிருக்கிறேன், நல்ல போராட்டத்தை போராடி கொண்டிருக்கிறேன், என் ஓட்டம் சரியா இருக்கிறதா? லக்கை நோக்கி தான் பயணப்பட்டு கொண்டிருக்கிறேனா? அல்லது என்னை பக்கத்தில் இருக்கிறவர்கள், அருகே இருக்கிறவர்கள், எதிரே இருக்கிறவர்களை பார்த்து பார்த்து நான் ஓடிக்கொண்டிருக்கிறேனா? மனிதர்களை நீங்கள் நோக்கி ஓடினால் உங்கள் ஓட்டம் பூரணப்படவே படாது. உங்கள் ஓட்டம் கிறிஸ்துவுக்கு நேராக, கிறிஸ்துவை பார்த்து ஓடுகிற ஓட்டம். ஆண்டவரே, பழுதொன்றும் இல்லாதவனாய், கரைதிரை இல்லாதவனாய், என்னை அழைத்த அழைப்பில் உறுதியுள்ளவனாய், குறைவில்லாத ஓட்டத்தை ஓடணும் ராஜா. என்னிடத்தில் குறைவுகள் காணப்படக்கூடாது. என்னிடத்தில் இன்னும் என்ன குறைவுகள் உண்டு ஐயா? வாலிபன் கேட்கிறான், இன்னும் என்கிட்ட என்ன குறைவு உண்டு? என்ன குறைவு உண்டு? விட வேண்டியவைகளை, விற்க வேண்டியவைகளை விற்று என்னை பின்பற்றி வா.